இந்த இடத்துல நைட்டு டிஃபன் வந்து அடைக்க அரைச்சி வச்சுருக்கோம். இந்த அடை மாவு இருக்குது, அதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை, தேங்காய், கருவேப்பிலை போட்டு அடை பண்ணுவோன்ட்டு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து கொத்தமல்லி சட்னிக்கு ரெடி பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி, பொட்டுக்கடலை, உப்பு, பச்சை மிளகா, தேங்காய் எல்லாம் வச்சு ஒரு சட்னி அரைச்சி தொட்டுன்னு சாப்பிடுவோன்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். உங்கள் இடத்துல உங்கள் இடத்துல என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சட்னி நொறித்தான். கொத்தமல்லி சட்னி ரெடியாக எடுத்து இந்த கடுகு, காஞ்ச மிளகா தாளித்து வச்சாச்சு ரெடியாக. அடை அடை ரெடியாக எடுத்து சட்னியும் ரெடி பண்ணிட்டோம். உங்கள் ஆத்துல என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.